Welcome viewers, R S A flash media வழங்கும் வாரம் ஒரு தகவலுடன் இணைந்திருங்கள். இன்றைய தகவல் பார்த்தீங்கன்னா சனாதன தர்மத்தை பற்றி தான். சனாதனம் இந்தியா மட்டுமல்ல, உலகமெங்கும் சனாதன தர்மத்தை பற்றி தான் பேசி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு நாம அது எப்படியோ சனாதனம் வந்து ஒரு சர்ச்சையை கிளப்ப போய் அது கடைகோடி இருக்கும் மக்கள் வரைக்கும் சனாதனம்னா என்ன அப்படின்னு உள்ளதை தெரியக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணமாக இன்னைக்கு காலையில நான் வேலைக்கு போகும்போது ஒரு ஹோட்டல்ல போய் ஒரு டிஃபன் சாப்பிட போயிருந்தேன். அந்த டிஃபன் சாப்பிடும்போது பக்கத்துல ஒரு நாலஞ்சு முதியவர்கள் இருந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க டிஃபன் சாப்பிடும் போதே சனாதன தர்மத்தை பற்றி பேசி பேசி சாப்பிட்றாங்க. நிறைய கருத்துக்கள் அதுல விவாதிக்கப்படுது. அதுல ஒரு சிலர் வந்து சனாதன சனாதன தர்மத்துக்கு ஆதரவாகவும் ஒரு சிலர் வந்து சனாதன தர்மத்திற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பேசிட்டே இருக்காங்க. அப்போ நானும் டிஃபன் சாப்பிட்டுட்டே இருக்கேன். பக்கத்துல ஒரு பையன், ஒரு பன்னிரெண்டு பதிமூணு வயசு தான் அந்த பையனுக்கு இருக்கும். அந்த பையனும் டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கான். அந்த பையன் டிஃபன் சாப்பிட சாப்பிட அந்த பெரியவங்கள்ட்ட சனாதன தர்மத்தை பற்றி பேச்சு கொடுக்குறான், சில கருத்துக்களை முன்வைக்கிறான். அந்த கருத்துக்கள் படி சனாதன தர்மத்துல ஹிந்து தர்மமும் சனாதன தர்மமும் அழிக்க முடியாது அப்படின்னு உள்ள ஒரு கருத்தை முன்வைக்கிறான். அப்போ இந்த பெரியவர்களுக்கு ஆச்சரியம், அது போக எனக்கு பயங்கரமான ஆச்சரியம். ஏன்னா சனா சனாதன தர்மத்தை பற்றியே நானே இப்பதான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது இந்த சின்ன ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பையனுக்கு எப்படா தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பிகிட்ட போய், தம்பி உனக்கு இந்த சனாதன தர்மத்தை பற்றி எப்படா தெரியும் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அந்த பையன், என்ன சார் இது ரெண்டு மூணு வாரமா யூடியூப் செல்ல ஓபன் பண்ணாலே சனாதன தர்மத்தை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க, பலரும் பல கருத்தை விவாதிக்கிறாங்க. அப்ப எனக்குள்ளே ஒரு குழப்பம் ஆச்சு. இதை பற்றி எப்படியாவது நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸ்கூல்ல உள்ள டீச்சர்ஸு, நண்பர்கள் இவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு அதுக்குள்ள புக்ஸ் வாங்கி ரீட் பண்ணேன். அதுல உள்ள சனாதன தர்மத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு சில கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தெரிஞ்சுக்கிட்ட கருத்தை தான் அந்த பெரியவர்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் என்கிட்ட சொல்றான். எனக்கு ஆச்சரியம், என்னடா இது, இந்த சின்ன பையனுக்கே தெரியக்கூடிய அளவுக்கு சனாதன தர்மம் தெரியக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஆச்சரியம்தான். சரி, எது எப்படியோ சனாதன சனாதன தர்மம் வந்து இந்த ஒரு சர்ச்சையை கிளப்ப போய் அது வந்து அந்த ஒரு சின்ன பையனுக்கு தெரியக்கூடிய அளவுல இந்த சனாதன தர்மத்தை கொண்டு போய் சேர்த்திருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்கள நம்ம பாராட்ட வேண்டிய ஒண்ணுதான். ஆஹ் பெரும்பாலும் நம்ம நாட்டுல வந்து ஒரு நாட்டினுடைய பாரம்பரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய கோயில்கள், கலை, கலாச்சாரம், கல்வெட்டுகள் இந்த மாதிரி எல்லாத்தையுமே சொல்லலாம். கோயில்கள் இருக்கும் வரைக்கும் கலைகள் வளர்ந்து கொண்டு தான் இருக்கும். அந்த கலைஞர்களின் வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் உயர்ந்து கொண்டு தான் இருக்கும். இப்படி இருக்கும்போது கோயில்கள் இப்ப சமீபத்துல வந்து கோயில்கள் நிறைய ஊர்ல சின்ன சின்ன கோயில்களை எல்லாம் இடிச்சிருக்காங்க. அப்ப அப்படி இருக்கும்போது அந்த கலைஞர்கள் கலைஞர்களுடைய வாழ்வாதாரம் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்ப வந்து ஒரு புதிய ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க. அது எப்படின்னா, கலைஞர்களுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட சாதியினர் வந்து சனாதனம் வந்தால் அவங்களால முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து அந்த குழப்பியிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம பதில் கொடுக்க போறோம். அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அதுக்காக நமக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது வந்து கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலை மற்றும் கலாச்சார பிரிவின் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் ஜெயசேகரன் அவர்களோட தான் இணைஞ்சிருக்கோம். இந்த விவாதத்தை நாங்கள் அவரிட வைக்க போறோம். அவர் அதுக்கு என்ன பதில் சொல்றார் அப்படின்னு உள்ளதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்மா.
நாங்க R S A flash media இருந்து வரோம்.
சரிம்மா.
நீங்க வில்லிசை கலைஞர்னு எங்களுக்கு தெரியும்.
ஆமாம்மா.
நீங்க இப்போ பிஜேபியில என்ன பொறுப்புல இருக்கீங்க?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலை மற்றும் கலாச்சார பிரிவின் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்துட்டு இருக்கேன்.
இப்ப இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில சனாதனத்தை குறிச்சு நம்ம இந்தியா முழுவதும் ஒரு பெரிய சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
இப்ப நீங்க கிராமிய கலைஞரா இருக்கும்போது உங்களுக்கு சனாதனத்தை பத்தி என்ன கருத்து அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதலில் சனாதனம் அப்படின்னா என்ன, அது மக்களுக்கு புரிய வைக்கணும். பஞ்சபூதங்களை படைத்தான் இறைவன். பஞ்சபூதங்கள் தெரியும் தானே?
ஆமா,
அதன் அடிப்படையில் தான் உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போ இந்து ஆலயங்களுக்கு போகக்கூடிய நேரத்தில் ஆலயத்தில் வழங்கப்படக்கூடிய தீர்த்தம் தண்ணீர்.
தண்ணீர். ஆமா.
ஆனால் அதை பார்ப்பவர் புரிபவர் மனதை பொறுத்துதான் அது தீர்த்தமாவதும் தண்ணீராவதும். என்னை பொறுத்த மட்டும் நான் தீர்த்தம் என்று அருந்துவேன், மீதி வரக்கூடிய தண்ணீரை என் தலையிலே தெளித்துக் கொள்வேன். அதுதான் சனாதனம். அது எப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சூரியனை அழிக்க முடியாதோ, இந்த பூமியை அழிக்க முடியாதோ, எப்படி அக்னியை அழிக்க முடியாதோ, எப்படி தண்ணீரை அழிக்க முடியாதோ, எப்படி சுவாசிக்கக்கூடிய காற்றை அழிக்க முடியாதோ, அதை போல் சனாதன தர்மமும் இந்து மதத்தையும் அழிக்க முடியாது.
ஆனா இன்னைக்கு கலைஞர்கள் மத்தியில ரொம்ப தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்காங்க. ஆனா அவங்க அவங்களுடைய மனநிலை வந்து நம்ம வந்து முன்னேற முடியாது, சனாதனம் வந்தால் நம்ம நம்மளால முன்னேற முடியாது அப்படி ஒரு கருத்து நிலவிக்கிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அம்மா, கலைஞர்கள் தினம் தினம் ஆலயங்களிலே சென்று பாடி, அதாவது கலை நிகழ்ச்சிகள் நடத்தி தான் தன்னுடைய வாழ்நாளை ஓட்டி கொண்டிருக்கின்றார்கள். இதில் சந்தேகம் ஒன்றுமில்லை. அதிலும் கிராமிய கலைஞர்களை எடுத்துக்கொண்டால் முழுக்க முழுக்க இந்து ஆலயங்களில் சென்று நிகழ்ச்சிகள் நடத்தி தான் தன்னுடைய பிழைப்பு நடத்திட்டு இருக்காங்க.
அவங்களுடைய வாழ்க்கையே அதை ஒட்டிதான் இருக்கு.
இதுல சந் இதுல சந்தேகம் ஒன்றும் இல்லையே.
ஆமா.
ஒரு ஆலயத்திலே நாம் நிகழ்ச்சி நடத்தக்கூடிய நேரத்தில் இந்து கலைஞராக இருக்கலாம், அவன் கிறிஸ்தவ கலைஞராக இருக்கலாம், அவன் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த கலைஞராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் கலைஞன் கலைஞனாக நடத்தப்படுகிறான். அவரை மேடையிலே அமர வைத்து உரிய மரியாதை கொடுத்து அந்த கலையை ரசிப்பதுதான் சனாதன தர்மத்தின் அடிப்படை. இதன் அடிப்படையை வைத்துதான் சனாதன தர்மம் ஆலயங்களில் பராமரிக்கப்படுகிறது, கலைஞர்களையும் நடத்தப்படுகின்றார்கள்.
இன்றைய பாரதிய ஜனதா ஆட்சியில வந்து கலைஞர்களுக்கு பிஜேபி எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுத்துருக்கு, எந்த அளவுக்கு உயர் பதவியை கொடுத்துருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பாரதிய ஜனதா கட்சி கலையை உயிராக நேசிக்கக்கூடிய கட்சி. இசைஞானி இளையராஜா உங்களுக்கு தெரியும் தானே?
ஆமா, நிச்சயமா.
இசைஞானி இளையராஜாவை பாரதிய ஜனதா கட்சி அழைத்து ராஜ்யசபை எம்பியாக தேர்வு செய்து கௌரவ பட்டம் கொடுத்து எவ்வளவு பெரிய கௌரவப்படுத்தி வச்சிருக்காங்க. கலைஞர்களுக்கு இது ஒரு புகழும் போதாதா?
ஆமா, நிச்சயமா.
வேற என்ன வேண்டும்? பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சியை பற்றி புரிதல் இல்லாதவர்கள் ஏதோ உளறிக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியாது. ஆர் எஸ் எஸ் வந்துட்டு ஆர் எஸ் எஸ் வந்துட்டு ஆர் எஸ் எஸ் என்பது இந்து மதத்தில், இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவரை இந்து மதத்திற்கு மாறுங்கள் என்று சொல்வதல்ல, கிறிஸ்தவர்களை எங்களுடைய மதத்திற்கு வாருங்கள் என்று சொல்வதல்ல. ஆர் எஸ் எஸ் என்பது மனிதர்களை நல்ல பண்புள்ள மனிதர்களாக மாற்றுவதுதான் ஆர் எஸ் எஸ். அந்த கேம்புக்குள்ள போனா தெரியுங்க, எப்படி எவ்வளவு மோசக்காரனாக ஒரு மனிதன் உள்ளே சென்றாலும் அவன் கேம்பு முடிச்சு வரும்போது மனிதனாக வருவான். மனிதனை பண்புள்ள மனிதனாக மாற்றுவதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய வேலை.
கலைஞர்கள் மத்தியில வேலை இழப்பு அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. அது நீங்க கலைஞரா இருக்கிறதுனால உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது எதற்காக வேலை இல்லைன்னா கோயில்களை எல்லாம் ஒவ்வொன்றா இடிச்சு தள்ளிட்டுன்னு வச்சுக்கிடுங்க.
ம்.
அப்ப எப்படி அவங்களுக்கு கலைத்தொழில் இருக்கும்? முழுக்க முழுக்க கலைஞர்கள் எல்லாம் ஒவ்வொரு இந்து ஆலயங்களில் சென்று பாடி பாடிதான் நம்முடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
வாழ்வாதாரம்.
ஒவ்வொரு கோயிலா இடிக்கப்பட்டால், சின்ன சின்ன கோயில்கள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கணக்கான கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் வில்லிசை கலைஞர், நையாண்டி மேள கலைஞர், தெருக்கூத்து கலைஞர்கள், தப்பட்டை கலைஞர்கள், நாதசுர கலைஞர்கள், கரகாட்ட கலைஞர்கள், கணியாங்குத்து கலைஞர்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு கலை நிகழ்ச்சி ஒரு ஆலயத்தில் நடக்கும். ஒரு ஆலயம் இடிக்கப்பட்டதென்றால் கிட்டத்தட்ட ஒரு நூறு இருநூறு கலைஞர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அப்போ கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் கோயில் இடிக்கப்பட்டால் கலைஞர்கள் எல்லாம் எப்படி பிழைப்பாங்க? கலைஞர்களுடைய வாழ்வாதாரம் இழந்து போவதற்கு இதுதான் முக்கிய காரணம். ஆனால் கலைஞர்கள் அங்கீகரிக்கப்படவில்லை என்று சொல்வதெல்லாம் தவறு. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் கலைஞர்கள், அதுவும் தமிழ்நாட்டு கலைஞர்களை தனியாக தேர்வு செய்து காசிக்கு அழைத்து சென்று காசி சங்கம் என்ற நிகழ்ச்சி நடத்தி தமிழக கலைஞர்களை கௌரவப்படுத்தியது மத்திய அரசு. மாநில அரசு கலைஞர்களை கைவிட்டாலும் இனிமேல் மத்திய அரசு கலைஞர்களை கைவிடாது கை கொடுக்கும் என்பதுதான் ஒரு வில்லிசை கலைஞராக நான் சொல்லிக் கொட சொல்லிக் கொள்ளக்கூடிய கருத்து.
சார், சமீபத்துல சனாதன தர்மத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக ஒரு வீடியோ நான் பார்த்தேன். அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதை பத்தி உங்களுடைய கருத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சனாதனன்றது ஒரு மாற்றத்தை விரும்பாதவன், மாற்ற முடியாது. இதுதான் சனாதனத்துடைய பிரின்சிபல் கோட்பாடு. ஒரு ரெட்டியார் போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா?
ஒரு செட்டியார் போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா?
யோ நிறுத்தியா, பெரிய சங்கராச்சாரியார் ஆக முடியுமான்னு கேட்டுட்டு இருக்கா. அவரு மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை மூன்றாசை வெறுத்து நான்கு வேதங்கள் ஆகம நூல்களை எல்லாம் கற்றுத் தேர்ந்து ஞானியாக இருக்கிறார். உன்னால முடியுமா? நீங்க பெண்ணாசையை விட்டே மீண்டு வரலையே, அதுக்குள்ளே தானே அடிமைத்தனத்துல இருக்கீங்க. அப்புறம் எங்கய்யா உங்களுக்கு அதை பற்றி நீங்க பேச உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? நீங்க மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை மூணாசையை நீ வெறுத்துரு, வெறுத்துட்டு சங்கராச்சாரியார் ஆகலாமான்னு நினைச்சு பாரு, அது நடக்கும். சும்மா உளறிட்டு இருக்காத. சனாதனம் என்பது என்ன முதலில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சனாதனம் என்பது இந்துக்களின் வாழ்வியல் நெறிமுறை. எப்படி தாய் தந்தையை மாற்ற முடியாதோ, எப்படி பஞ்சபூதங்களை மாற்ற முடியாதோ, எப்படி நான் வணங்கக்கூடிய இறைவனை மாற்ற முடியாதோ, அதுதான் சனாதனம். இதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இந்துக்களுடைய வாழ்வியல் நெறிமுறை தான் சனாதனம்.
இவ்வளவு நேரம் சனாதனத்தை குறித்தும் கலைஞர்களோட வாழ்வாதாரத்தை குறித்தும் நம்ம கிட்ட நிறைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றிம்மா.
வாரம் ஒரு தகவல் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் பிருந்தா.